உடனே இந்த யமனுக்கு பிறந்தவன் செந்தில அந்த சொப்பன சுந்தரி யார் வச்சிருந்தாம்பா அடி வாங்குவான். அது போல சசிகலா வச்சிருந்தாங்களா? அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த லூசு பையன் டிடிவி தினகரன் வச்சிருக்கிறானா? இந்த ஓ பன்னீர்செல்வம் வச்சிருக்கிறாரா? எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி வச்சிருக்கிறாரா? எதுவுமே தெரியல. நாங்க திராவிட முன்னேற்ற கழகம் கட்டமைப்போடு இருக்கிறோம். மக்களுக்காக சொன்னதையும் செய்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். முன்பெல்லாம் அன்பு தாய்மார்களே, அதாவது பேருந்துகள்ல வந்து அதிமுக ஆட்சியிலையும் சரி அல்லது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியிலையும் சரி, அதாவது பேருந்துகள்ல பேருந்து கட்டணம் உயர்த்தப்படும். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், நான் ஆட்சி கொண்டேன் என்று சொன்னால் பெண்கள் பேருந்துகளில் இலவசமாக பயணம் செய்யலாம் என்று சொன்னார். உடனே எடப்பாடி பழனிசாமி அது எப்படி முடியும், பொய்யா பேசுறீங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஆனா ஆட்சிக்கு வந்த உடனே முதல் கையெழுத்து பேருந்தில் இலவசமாக பயணம் செய்யலாம். இந்தியாவிலே கிடையாது அன்பு தாய்மார். அதுவும் முன்பெல்லாம் நம்ம ஆத்துக்காரர் என்ன தெரியுமா பண்ணுவாரு, டாஸ்மாக்கை போட்டு வந்து அடிப்பார். நம்ம அம்மா வீட்டுக்கு போகணும்னா கூட அந்த காசு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுக்காரர்கிட்ட தான் வந்து கேட்போம். உடனே அவர் என்ன பண்ணுவாரு, போ போ அப்படின்னு வந்து திட்டுவார் இல்லையா? ஆனா இன்னைக்கு யாராவது அடிக்க சொல்லு, பெண்களை அடிக்க சொல்லு, கொய்யால அடிச்ச தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இலவசமாக பேருந்துகளில் பயணம் செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறாரே. நாங்க ஏற்கனவே டிவி சீரியல் பார்த்துட்டு அந்த விளம்பரத்துல தான் வந்து உனக்கு தீஞ்ச தோசை கொடுப்பேன், அதையும் தரமாட்டோம் கொய்யால, ஐயோ நீ போயிடாதம்மா, நாங்க பாட்டு கம்முன்னு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஆட்சி தான் திராவிட மாடல் ஆட்சி. அதுவும் கிராமத்தில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் பெண்கள் எல்லாம் பேருந்துகளில் ஏறிக்கொண்டு ஒருவருக்கொருவர் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வழிநெடுக காட்டு மல்லி கண் பார்க்கும் கவனம் இல்லை, பூக்கிற நேரம் தெரியாது, காத்திருப்பேன் நான் சலிக்காது, பூமணம் புதுசா புரியுதம்மா, ஏ மனம் கரும்பாய் நிற்கிதம்மா, வழி நெடுக காட்டுமல்லி கண் பார்க்கும் கவனம் இல்லை, காடே மணக்குது வாசத்தில, என்னோட வருமானேசத்தில, வழி நெடுக காட்டுமல்லி என்று பெண்கள் பேருந்துகளில் பயணம் செய்யக்கூடிய ஒரு ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி, தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி. எவன் வந்தாலும் திமுகவை அழிக்க முடியாது. திமுக என்னடா வந்து சாதாரண இயக்கமா? திமுக ஒழிச்சேன் என்று ஒழிக்கிறேன் என்று சொன்னவர்கள் ஒழிந்து போயிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொன்னவர்கள் அழிந்து போயிருக்கிறார்கள். அம்மையார் அவர்கள் ஆட்சியில் இருக்கின்ற போது எப்படியெல்லாம் திமுகவை பேசினார்கள். அதுக்கு ஒரு முறை அப்படிதான் அமேதி தொகுதியிலே ராகுல் காந்தி அவர்கள் போட்டியிடுகிறார். போட்டியிடுகின்ற போது அதாவது அங்கே மக்களிடத்தில் வாக்கு கேட்கிறார். என்ன கேட்கிறார் என்று சொன்னால், இந்த அமேதி தொகுதியிலே போட்டியிடுவது நான் பெருமைப்படுகிறேன், இந்த மக்களுக்காக, இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய பாட்டி உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என்னுடைய அப்பா உயிரை விட்டார், இந்த நாட்டு மக்களுக்காக என் உயிரை கூட கொடுப்பேன் என்று ராகுல் காந்தி அவர்கள் பேசுகிறார். பத்திரிகை வாயிலாக வருகிறது. தலைவர் கலைஞர் அவர்கள் படிக்கிறார். படித்துவிட்டு உடனே முரசொலிக்கு எழுதுகிறார், உடன்பிறப்பே, ராகுல் காந்தி பேச்சு கேட்கின்ற போது மனம் வருந்துகிறது, ராகுல் காந்தி பேச்சு எனக்கு அழுகை வருகிறது என்று எழுதுகிறார். அதுதான் தலைவர் கலைஞர். உடனே அம்மையார் அவர்கள் எப்படியெல்லாம் பேசுகின்ற போது அதாவது பகுதி கழகத்துடைய செயலாளர் ஜெயலலிதா அம்மா திட்டத்துக்கு எனக்கு நிறைய கூட்டம் போட்டார். ஐநூறு ரூபானா பெருசு, மற்றவங்க இருநூறு ரூபா கொடுப்பாங்க. ஆனா எங்களுடைய ஆற்றலுக்கு நாயகன், கதாநாயகன் பாரியா எம்மன் நம்பையார் மாதிரியா இருக்காங்க எங்க பகுதி கழகத்துடைய செயலாளர். ஐநூறு ரூபா கொடுத்து, அப்பெல்லாம் பெரிய விஷயம், ஐநூறு ரூபாலாம் பெரிய விஷயம் இல்லைங்களா? அப்படி கொடுத்து அனுப்பியோர் எங்களுடைய ஆற்றல்மிக்கு பகுதி கழகத்துடைய செயலாளர் அம்மையார் அவர்கள். அதுவும் கருணாநிதி கருணாநிதி என்று அப்படியெல்லாம் பேசும். அதுவும் இன்னைக்கு வந்து வந்து ஒரு அதிமுக அப்ப சட்டமன்ற உறுப்பினர், இன்னைக்கு அமைச்சர், நான் பேரை சொல்லல, ஏன்னா அது ஏதோ தெரியாம நம்ம வேணும்னு யூடி போட்டுருவாங்க. ஒரு முறை அப்படிதான் சட்டமன்றத்துல வந்து பாத்தீங்கன்னா தலைவர் கலைஞரை பார்த்து கருணாநிதி என்று சொல்லுகிறார். அவர் ரொம்ப திமுக இருக்காரு, அது பேர விஷயம், நான் பேரை சொல்ல விரும்பல. உடனே ஒரு முதலமைச்சர் துடிச்சிருப்பார் அல்லவா, என்ன கருணாநிதி என்று சொல்றேன் அப்படின்னு துடிச்சிருப்பார் அல்லவா? அதற்கு தலைவர் கலைஞர் அவர்கள் சொல்லுகிறார் சட்டமன்றத்திலே, மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, என்னை அவர் கருணாநிதி என்று சொன்னவுடனே எனக்கு துளி கூட வருத்தம் கிடையாது. ஏன் என்று சொன்னால் என்னுடைய தாய் தகப்பனார் என் பெயரை கூப்பிட வேண்டும் என்றுதான் என் பெயரை வைத்திருக்கிறார். ஏதோ அவர் கருணாநிதி என்று சொன்ன உடனே எங்களுடைய அமைச்சராக இருக்கக்கூடிய பொன்முடி அவர்கள் ஜெயலலிதா என்று சொல்லக்கூடாது. சபை என்று சொன்னால் ஒரு மரபு இருக்கிறது. நான் என்றைக்காவது இந்த அம்மையார்களை பற்றி பேசுகின்ற போது ஜெயலலிதா என்று சொல்லியிருப்பேனா? அந்த அம்மையார் ஜெயலலிதா என்று தான் சொல்லியிருப்பேன் என்று சொன்னவர் மாண்புமிகு தலைவர் கலைஞர். அம்மா நான் திமுக அழிப்பேன், எட்டன தூரத்துக்கெல்லாம் வந்து யாருமே இல்லை, எதிரியே இல்லை. ஒரு முறை அப்படிதான் அம்மையார் அவர்கள் பேசின வரலாற்றை நான் பதிவு செய்ய வேண்டும். சட்டமன்றத்தில் பேசினார் மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, நான் பாப்பாத்தி, என்னை ஆட்டவும் முடியாது, அசைக்கவும் முடியாது. மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, எப்படியெல்லாம் பேசினாங்க. ஆனா பாருங்க, சப்ஜெக்டுக்கு வரேன். அம்மையார் அவர்கள் அப்போல்லோ மருத்துவமனையில் இருக்கிறார். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எதிர்கட்சி தலைவர் அப்போல்லோ மருத்துவமனைக்கு செல்கிறார். சென்று விட்டு வெளியே வருகிறார். பத்திரிகையாளர்கள் கேட்கிறார்கள், நீங்கள் அம்மையார் அவர்களை பார்த்தீர்களா என்று கேட்டார்கள். அப்போது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொல்கிறார், பார்த்தேன் என்று சொன்னவர்களை பார்த்தேன். இன்னொன்றை பதிவு செய்கிறார். அதுதான் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். என்ன தெரியுமா? எனக்கும் ஜெயலலிதா அவர்களுக்கும் பல கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் எனக்கும் முதலமைச்சர் ஜெயலலிதா இவர் வெளிநாட்டு சிகிச்சைக்கு சிங்கப்பூருக்கு செல்ல வேண்டும் என்று சொன்னவர் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அப்படி ஒரு தலைவர். இன்னைக்கு அதுவும் திமுக யாரை பார்த்தாலும் திமுக அழிப்பேன், திமுக அழிப்பேன். இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாவன்னு ஒரு பைத்தியக்காரர் இருக்கிறான் பாருங்க. அடே அப்பா டே, உன்ன மாதிரி நாங்களாம் எத்தனை பேர்த்த பார்த்துருப்போம். ஜெயலலிதா அம்மா என் மேல பத்து வழக்கு போட்டுச்சு, அதெல்லாம் யாருக்கும் தெரியாது, அண்ணனுக்கு தெரியும். கலை தலைவர் கலைஞர்கிட்ட போய் சொல்றேன், அவ்வளோ எளிமையாக இருக்கக்கூடிய தலைவர் கலைஞர் ஐயா, அக்கா கனிமொழியும் கூட பக்கத்துல இருக்கிறாங்க. ஐயா பத்து வழக்கு போட்டாங்க ஐயா, என் மேல இருபது வழக்கு அப்படின்னாரு தலைவர் கலைஞர். உடனே ஐயா நீங்க தலைவர், அக்கா கனிமொழி அக்கா அவர்களும் பக்கத்துல இருக்கிறாங்க, ஐயா நீங்க தலைவர், சத்தியமான உண்மை சொன்னாரு. நீங்க தலைவர் பத்து வழக்கு இருபது வழக்குன்றீங்க, நான் சாதாரண தொண்டர். அப்ப சொன்னாரு தலைவர் கலைஞர், இன்னைக்கு மறக்க மாட்டேன், உன் வழக்கு போடுறாங்களா நீ ஃபேமஸ் சொல்லி சொன்னவர், தொண்டர்களை மதித்தவர் தலைவர் கலைஞர். இந்த ஆட்டுக்குட்டி அண்ணாமலை அவர் அப்படிதான். ஏன் நாடாளுமன்ற தேர்தலில் போய் நின்னாரியா கோயம்புத்தூர்ல, ஓட்டு கேட்கலாம், ஓட்டு கேட்கறத விட்டுட்டு போய் கலா மாஸ்டரை கூட்டிக்கிட்டு இவரு போய் வந்து டான்ஸ் ஆடிட்டு ஓட்டு கேட்கிறாருயா. என்னையா இது நியாயம்? ஓட்டு கேட்கலாம் இல்லையா? அங்க கலா மாஸ்டர் கூட்டிக்கிட்டு I love you love you love you love you சொன்னேனே, உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தேனே, கண்ணிலே காதல் கேமரா கொண்டு வந்தாலே சூப்பரா, I love you love you love you love you சொன்னேனே, உள்ளத்தை எள்ளி எள்ளி தந்தேனே. மக்கள் வந்து அப்படியா வடிவேலு சொன்ன மாதிரி மாப்பு வச்சுட்டாரா ஆப்பு, நீ போய் திமுக தலைவன் தளபதிய எங்களை எல்லாம் பார்த்து கேட்கிறிய, நீ என்ன நிரந்தர தலைவரா, உன்னை தூக்கிட்டு உன்னை தூக்கி போட்டுட்டு வேற கூட ஓட முடியும்? இன்னைக்கு தம்பி சொல்லிட்டு போனாரே, நாளைக்கு ஏன்னா நான் கழகத்துடைய மாநில பிரச்சார குழு செயலாளர், நான் சப்ஜெக்டை பேச வேண்டும். என்னுடைய அன்பு தம்பி ஆற்றல் மிக்க மாவட்ட கழகத்துடைய செயலாளர் சிற்றரசு சொல்லிவிட்டார், நாளைக்கு கிடக்கிறதெல்லாம் கடை கிளவி தூக்கி மனையில வைக்கின்ற மாதிரி கிடக்கிறதெல்லாம் கிடையும், கிளவி தூக்கி மனையில வைக்கும்பான். அது மாதிரி நாட்டுல எத்தனையோ பிரச்சனை இருக்கு. நாளைக்கு தீர்மானம் கொண்டு வர போறாங்களாம், ஒரே நாடு ஒரே தேர்தல் தேவையா? ஏன்னா இன்னைக்கு எத்தனை மாநிலம் இருக்கு? ஒரு மாநிலத்துல வந்து முதலமைச்சரா ஒரு மூணு வருஷம் இருக்கும். இப்ப டெல்லியில வந்து கூட தேர்தல் நடக்க போகுது இல்லையா? அப்படி ஆந்திராவுல தேர்தல் நடந்து இப்ப ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அப்ப இந்தியா லெவல்ல வந்து ஒரே எம்எல்ஏ ஒரே பாராளுமன்றத்திற்கு எம்பிக்கு தேர்தல்னா எவ்வளவு கஷ்டம். அப்ப ஒரு நாட்டுல வந்து ஆறு மாசம் முதலமைச்சர் இல்லையா? ஆனா அந்த ஒரே நாடாளுமன்ற தேர்தல் வந்துச்சுன்னா அப்ப அந்த ஆறு மாசம் வேஸ்ட், நாலு வருஷம் வேஸ்ட். அப்ப ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு இன்னைக்கு மனுஷனை கடிக்கக்கூடிய ஆட்சி தான் ஒன்றிய அரசு. என்ன செஞ்சாரு மோடி? சொன்னதை செஞ்சாரா? பத்து வருஷம் முன்னாடி சொன்னாரு. என்ன சொன்னாரு? நான் ஆட்சிக்கு வந்தேன் என்று சொன்னா பாஞ்சு லட்சம் போடுறேன். அடே அப்பா, நம்மளும் ஓபன் பண்ணி ஐநூறு ரூபாய்க்கு ஓபன் பண்ணோம். ஒரு ஊர்ல ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஓபன் பண்ணோம். அவங்க வீட்டுக்காரர் என்ன பண்ணார் தெரியுமா? யோ, அந்த வீட்டுக்காரர் என்னடி நான் டாஸ்மார்க் வச்சிருந்து எடுத்துட்டு போயிட்டியே, என்னடி? யோ பொத்தியா கம்முன்னு பொத்தியா, மோடி பாஞ்சு லட்சம் போடுறாரு, நீ வேற லொட்டு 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 லொட்டு. ஆனா நம்மளும் வந்து காத்திருந்த வடிவேலு சொன்ன மாதிரி வரும், ஆனா வராது. ஏ பத்து பைனாயா பைசா கூட வரலையா? என்ன தரமா வருது? நம்ம ரெண்டாயிரம் ஐநூறு ரூபாய் போட்டோம்ல, அதுவும் செல்லுபடியா வந்துச்சியா? அதுவும் நாடாளுமன்ற தேர்தலில், அதுவும் தமிழ் இந்தியாவில மோடி வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்கு தான் நிறைய நேரம் வந்தாரு. திமுக அழிக்கணும், அதுவும் அதாவது குரல் சொன்னாரு பாரு மோடி அப்பா தேர்தல்ல, அந்த குரல் மாதிரி அவரு மாதிரி யாரும் தமிழ் இவ்வளவு அழகா பேச மாட்டாங்க. சொன்னாரு பாரு, நீர் உயர நெருப்பு உயர நெருப்பு உயர, நம்மால் போட்டாங்க பேஸ்புக்ல, பெட்ரோல் உயர, மண்ணெண்ணெய் உயர, டீசல் உயர, கேஸ் விலை உயர. அடே அப்பா, இன்னொரு பொங்கலுக்கு வாழ்த்து சொன்னாரு பாரு மோடி, அனைவருக்கும் பொங்கலோ எல்லாம் வாழ்த்துக்கள்.
என்னையா இது இப்படி வந்து பேசி போட்டு அவரும் அப்படிதான் திமுக ஒழிப்ப ஆட்டுக்குட்டி அண்ணாமலை, உங்க தாத்தா வந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிக்க முடியாது. ஏனென்று சொன்னால் தலைவர் கலைஞராக இருந்தாலும் சரி, தலைவர் தளபதி மு க ஸ்டாலினாக இருந்தாலும் சரி, இந்த நாட்டு மக்களுக்காக தலைவர் கலைஞர் அவர்கள் உழைத்தவர். ஐந்தாவது முறையாக தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வராக வந்த போது தமிழ் மொழி செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். தமிழே ஈராயிரம் ஆண்டின் முன்னே இலக்கியம் இலக்கணம் கொண்ட மொழியே, உன்னை உலகவர் ஓவியமே உற்சாக காவியமே, ஓடை நறுமலரை ஒளியமிழ் புதுநிலவே, அன்பே அழகே அமுரே உயிரே இன்பமே இனிய தென்றலே, பனியே கனியே பசுந்தோகை மயிலே பலரச சுவையே, பாலே தேனே பலாச்சுளையே பத்தரை மாற்று தங்கமே, பவளமே முத்தே மரகதமணியே, மாணிக்கச்சோரே மன்மத விளக்கே என்றெல்லாம் அழைக்க தோன்றுகிறது. ஆனாலும் தமிழே உன்னை தமிழ் என்று அழைப்பதில் உள்ள இன்பம் வேறு எந்த சொல்லிலும் இல்லை என்பேன். செந்தமிழே செம்மொழியே வாழ்கனி வெல்கனி எழுதுகிறார் என்று சொன்னார். அந்த தமிழ் மொழி அந்தஸ்தை பெற்றுக் கொடுத்தவர் முத்தமிழ் அறிஞர் தலைவர் கலைஞர். உங்க ஆட்சியில் என்னடா பண்ணீங்க? என்ன பத்து வருஷம் ஆட்சியாடா பண்ணீங்க? அம்மா அம்மா நானும் அம்மா செத்த பிறகு சின்னம்மா சின்னாயி சின்னாயி, அதுவும் இதுதான் நடந்துச்சு. வரிசையா நான் வரலாறு சொல்றேன். சசிகலாவுக்கு சுருட்ட முடி அயன் பண்ணிட்டானுவ. அயன் பண்ணி ஜெயலலிதா மாதிரி கொண்ட, ஜெயலலிதா மாதிரி லவுக்க, ஜெயலலிதா மாதிரி புடவை. ஒருத்த சொல்றான், சின்னாயி சின்னாயி நடங்க ரெடி ஒன் டூ த்ரீ, நந்தவனத்தில் வந்த ராசகுமாரி சின்ன இடையோ சின்ன உடையோ உன் கண்ணா பார்த்தா மீன் அதை கண்டு புட்டு நான். ஒருத்தன் சின்னாயி சின்னாயி நில்லுங்க, எல்லாம் கரெக்டா இருக்குது, ஆனா உன் மொழி மட்டும் திருட்டு மொழியா இருக்குது. நான் என்ன பண்றது, இத்தனை வருஷமா நான் ஜெயலலிதாவை ஏமாத்தினேன். அண்ணன் ஒருத்தன் என்ன பண்ணிட்டான் தெரியுமா, உதயகுமார் எங்க சட்டமன்றத்துல பாத்தீங்கன்னா சசிகலா படத்தை வச்சுக்கிட்டான். அதுல வந்து தலைவர் கலைஞர் இருந்த சட்டமன்றம், எம்ஜிஆர் இருந்த சட்டமன்றம், அண்ணா இருந்த சட்டமன்றம், இன்னைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் இருக்கக்கூடிய சட்டமன்றம். எங்களுடைய பொன்முடி இருக்காருல்ல மாண்புமிகு அமைச்சர், அவர் வித்தியாசமானவர். என்ன கேட்டார் தெரியுமா? அது என்ன சசிகலா படத்தை போய் சட்டமன்றத்தில் வைக்கிறீங்க? உடனே உதயகுமார் சொல்லிட்டான், எங்க சின்னம்மாவை சின்னம்மான்னு தான் கூப்பிடணும், அது எப்படி சசிகலான்னு சொன்னீங்க? அவர் வெளியில போயிட்டாரு. வெளியில போயிட்டு உள்ள வந்தாரு. உடனே கேட்டாங்க, அந்த உதயகுமார் கேட்டான், எங்க போனீங்க? அப்ப சொன்னாரு பொன்முடி வித்தியாசமானவர் இன்னைக்கு அமைச்சர், உங்க சின்னம்மாவை சின்னம்மான்னு கூப்பிடுறான்னு எங்க அப்பாவுக்கு போன் பண்ண போனேன். அப்பப்பா எனக்கு தெரியாது எப்பப்பா சின்னம்மாவை ரெண்டாம் தரம் கல்யாணம் பண்ணீங்க.
சரி, அதுவும் பரவாயில்ல. சரி பரவாயில்ல, இன்னொருத்தர் இருக்கிறான்ல, இந்த திண்டுக்கல் சீனிவாசன், அவன் என்ன போட்டான் தெரியுமா? அதாவது ஆய்வு கூடத்துல இப்ப ரீசெண்டா எப்படி தெரியுமா பேசுறான்? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கண்டிப்பாக நிச்சயமாக இந்த ஊழல் ஆட்சி ஒழிந்து மீண்டும் மு க ஸ்டாலின் முதல்வராக வருவான்ட்டு திண்டுக்கல் சீனிவாசன் சொல்றான். ஐயோ, நான் மு க ஸ்டாலின் சொல்லிவிட்டனா? நான் பைத்தியக்கார பையனோட. இன்னொன்னு பரவாயில்ல, அந்த பாட்டாளி மக்கள் கட்சியும் இல்லையா, அதாவது அதிமுக கூட்டணியில் என்ன பண்ணாலும் தெரியுமா? அங்க ஐயா ராமதாஸ் போயிட்டாரு. இவன் திண்டுக்கல் சீனிவாசன் என்ன பண்ணான் தெரியுமா? பேசி முடிச்சுட்டு எல்லாரும் ஆப்பிளுக்கு ஓட்டு போடுங்க, மாங்காய் சின்னத்தை மாத்திட்டாங்க திண்டுக்கல் சீனிவாசன், எல்லாரும் ஆப்பிள் போட்டுங்க. ஆடா பாவி, தலையில அடிச்சுட்டு வந்தாரு ராமதாஸ். இப்படி ஒரு லூசு பையன். இன்னொருத்த செல்லூர் ராஜன் ஒரு பைத்தியக்கார பையன், முன்னாள் அமைச்சர், அவன் என்ன பண்ணான் தெரியுமாடு? அதாவது மதுரையில கள்ளழகர் ஆத்துல இறங்குறாராம். அப்ப அமைச்சர், இப்ப எம்எல்ஏ போய் வந்து கேட்கறாங்க, ஐயா அடுத்த வாரம் வந்து ஆத்துல கள்ளழகர் இறங்குறாரு ஐயா, தலையூரத்தை கூட தண்ணி இல்லையா, போயிட்டு நீராவியா போயிட்டு இருக்கியா? இவன் சொன்னான் பாரு செல்லூர் ராஜு, அப்படியா மறுநாள் எல்லாம் வாங்கன்னாங்க, எல்லாம் போறாங்க. என்னமோ விஓ போறாரு, மாவட்ட ஆட்சியார் போறாரு, எஸ்பி போறாரு. இவன் என்ன பண்றான் தெரியுமா? தெர்மாக்கோல் எடுத்து எடுத்து டக்கு டக்குன்னு போடுறான். ஏன்னா தெர்மாக்கோல் போடுறானே பைத்தியக்காரன், இது போய் நீராவியை கட்டுப்படுத்துமா? மேல வரான் ஒருத்தர் கீழே அடி, அவன் வந்து அடிமை சொல்றான், அண்ணே என்னென்ன வெள்ளை வெள்ளையா போகுது. உடனே செல்லூர் ராஜு நம்ம வேட்டி தான் அவுந்து போச்சான்னு கீழே பாக்குறான். வேட்டி அவருல அந்த போட்டான் பாரு, அந்த தெர்மா கூழு எல்லாம் போச்சியா. ஆனா பைத்தியக்கார பயலவ. அப்புறம் இப்ப சட்டமன்ற உறுப்பினர் இல்லையா, வரலாற்றை பேசுனா நாலு மணி நேரம் பேசுவேன், நீங்களா வீட்டுக்கு போகணும் இல்லையா? அப்புறம் சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு சட்டமன்றத்தில் இவன் வேற கேட்கறான், எல்லாம் சிரிப்பாங்க, இவனை பார்த்தா காமெடி பீஸ் மாதிரியே இருப்பான். மாண்புமிகு பேரவை தலைவர் அவர்களே, இப்ப எம்எல்ஏ, அதாவது என்னுடைய தொகுதியில் பொழுதுபோக்கு இருக்குமா அப்படின்றான். எல்லாம் சிரிச்சாங்க. என்னுடைய அப்பா வந்து பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு சபாநாயகர், ஒரு அருமையான சபாநாயகர், அவர் நல்லா சிரிச்சாரு. சிரிச்சு என்ன தெரியுமா சொன்னாரு? மாண்புமிகு பேரவை உறுப்பினர் பத்தாண்டு காலம் ஆளுங்கட்சி பொழுதுபோக்கு அமையவில்லை, எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் தங்கம் தென்னரசு பேசட்டும் அப்படின்ட்டாரு. அண்ணன் பேசுறார் பாரு, அதுதான் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அமைச்சர். மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு பேரவை உறுப்பினர் அண்ணன் செல்லூர்ராஜு அவர்கள் கேட்டிருக்கிறார், அவர் தொகுதியில் பொழுதுபோக்கு வேண்டும் என்று கேட்டிருக்கிறார். அவர் தொகுதிக்கு இவரே பொழுதுபோக்கு என்று சொன்னார்கள். அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்கள் சிரித்தார் என்று சொன்னால், அப்படி ஒரு லூசு பயலவெல்லாம் இருந்துட்டு இன்றைக்கு வரிசையாக அன்பு அன்பு தாய்மார்களே, வாக்காள பெருங்குடி மக்களே, இன்றைக்கு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்ன செய்யல?
சொல்லாத திட்டம் என்ன தெரியுமா? இந்த குழந்தைங்களாம் இருக்காங்களே, சிற்றுண்டி திட்டம். தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் எளிமையாக ஒரு முதலமைச்சர் ஆய்வுக்கு செல்கிறார். இந்த மாதிரி ஒரு குழந்தை மயக்க மாதிரி வந்துருச்சு. உடனே எளிமையா இருக்கக்கூடிய முதலமைச்சர் தானே, என்னப்பா நீ வந்து என்னப்பா இவ்வளவு சோகமா இருக்கிற என்னன்னு கேட்டா அவன் சொன்னான், ஐயா எங்க அப்பா அம்மா வந்து கழனி வேலைக்கு போயிட்டாங்க ஐயா, நான் காலையில் நீராறு தண்ணி தாயா குடித்தேன், அதனாலதாயா மயக்கம் போட்டு உழுவுற மாதிரி இருந்துச்சு. அப்ப சொன்னாரு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டில் எந்த குழந்தையும் மயக்கம் போடக்கூடாது என்று சொல்லி இந்தியாவிலே சிற்றுண்டி திட்டத்தை கொண்டு வந்தவர் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள். இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் வேண்டுமென்று இவர்கள் எல்லாம் வேண்டுமென்று ஒரு பொய்யாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால், தாய்மார்களே, ஒரு காலத்துல நம்ம என்ன செய்வோம்? அதாவது நம்ம என்ன நம்ம பண்ணுவோம், நம்ம குழந்தைய, ஏய் தம்பி நீயாவது படிச்சுக்கடா, நம்ம வந்து உங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு எட்டாம் கிளாஸ்லயே என்னை கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்கடா இல்லையா, அதனால மாட்டிக்கிட்டேன், நீயாவது ஒரு காலேஜ் படிடா. பெட்ட பிள்ளையாக இருந்தாலும் சரி, அம்மா என்னுடைய அதாவது நான் இவன் எங்க நான் உங்க அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு முழிச்சிட்டு இருக்கிறேன், நீயாவது வந்து ஒழுங்கா படிமா அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஒரு குழந்தையை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால் தன்னுடைய தாய் எவ்வளவு வேதனைப்படுவார் என்று தாய்மார்களே. அதாவது தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டு குழந்தைகளை காப்பாற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் மாதம் ஆயிரம் ரூபாய், எவ்வளவு ஒரு அற்புதமான திட்டம். ஒரு ஆட்டோக்கார பெண்மணி சொல்றாங்க, நான் பிளஸ் டூ படிச்சேன் அரசு பள்ளியில, இன்னைக்கு உயர்கல்வி படிக்கிறேன், ஆனா நான் என்னுடைய அப்பா ஆட்டோ ஓட்டுனேன், நான் நல்ல ட்ரெஸ் போட முடியல, பக்கத்துல இருக்கக்கூடிய என்னுடைய ஃப்ரெண்டு வந்து நல்ல ட்ரெஸ்ஸா போட்டு வராங்க, என் மனசு கஷ்டமா இருக்கு. ஆனா ஒரு மூணு மாசம் ஆச்சு, இன்னைக்கு வந்து மாதம் ஆயிரம் ரூபாய் தருகிறார் புதுமை பெண் திட்டத்தின் கீழாக. நானும் நல்ல ட்ரெஸ் போடுறேன்னா அதற்கு காரணம் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்கிறார் என்று சொன்னால், அன்பு தாய்மார்களே, என்ன செய்யல இதுவரைக்கும், என்ன செய்யல? மழை பெஞ்சா உள்ள உட்கார்ந்து இருக்கார கிடையாது, ஒரு எளிமையாக இருக்கக்கூடியவர் தான் மாண்புமிகு தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். அதுவும் பாத்தீங்கன்னா ஆட்சியில பதவி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆயிடுச்சு.
ஆவடியில அன்னைக்கு பால்வளத்துறை அமைச்சர் ஆவடி சாமு நாசர் ஒரு யூடியூப்ல தான் போடுறாங்க. அந்த நரிக்குறவர்கள் வந்து அந்த பெண்மணி, அதை நான் தவறா சொல்ல, யூடியூப்ல போடுறாங்க. அதாவது எங்களுக்கு பணம் கட்ட முடியல அப்படின்ற மாதிரி போடுறாங்க. அந்த வீடியோவை பார்த்து எங்களுடைய அமைச்சர் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா வேற இலாக்கால இருக்காரு, அமைச்சரை அனுப்பி நீ அங்க போய் என்னன்னு பாருன்னு சொல்லி அனுப்பி வைத்தவர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின். மறுநாளே எட்டு மணிக்கெல்லாம் மாண்புமிகு அமைச்சர் ஆவடி சாமுநாசர் அவர்கள் சென்று விட்டார். உடனே தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் மீடியாக்களில் சென்று அந்த பெண்மணி சாதாரண இருக்கக்கூடிய பெண்களிடத்தில் பேசுகிறார். அவங்க சும்மா சொன்னாங்க, அங்கிள் எங்க வீட்டுக்கு வருவீங்களா? நான் கூட ஒவ்வொரு ஊருக்கு மீட்டிங் போறேன், அக்கா வாங்கன்னா வருவோம்னு சொல்லிட்டு ஏமாத்துவேன். ஆனால் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் சொன்னார், வருக என்று சொன்னார். அது பொய் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு வாரம் கழித்து அங்கே சென்று அந்த நரிக்குறவர்கள் வீட்டிலே சாப்பாடு சாப்பிட்டு விட்டு, அந்த கறிக்குழம்பை சாப்பிட்டு விட்டு, இது காரமாக இருக்கிறதா என்று அந்த குழந்தைகள் வாயிலே ஊட்டியவர் யார் என்று சொன்னால், இதுபோல் ஒரு எளிமையான முதலமைச்சர் இந்தியாவிலே கிடையாது. ஆனால் நேற்று பெய்த காளான்கள் எல்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தை அழிப்பேன். நடிகர்கள்லாம், நான் கேட்கிறேன், நடிகர்கள்லாம் சிவாஜி போல ஏதாவது ஒரு நடிகர் இருப்பாங்களா? கமல்ஹாசன் போல ஒரு நடிகர் இருப்பாங்களா? அவர் மாதிரி எல்லா வளமும் பெற்றவர் யாரும் கிடையாது. அது ஒரு படத்துல பாத்தீங்கன்னா, தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவரே யாரடித்தாரோ யாரடித்தாரோ, அழுதா மனமும் தாங்காது, இனியோ அழுதா தீராது. தென்பாண்டி சீமையில தேரோடு வீதியில மான் போல வந்தவரே.